வெளியே நீங்க பாக்குறது ஒரு உருவம் தான், ஆனா உள்ளுக்குள்ள பல ரூபங்கள் அப்படின்னு வடிவேலு சார் சொல்ற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வெளியே தெரியாத பல பக்கங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு அம்பிக்குள்ள ஒரு அந்நியனும் ஒரு ரெமவும் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே அவனுக்கும் தெரியாம அந்த ஊர் உலகத்துக்கே தெரியாத பல விஷயங்கள் அந்த மனிதனுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. பல திறமைகள் இருக்கு. அந்த திறமைகள் வெளிப்படும் போது இவங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமையா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு பல விஷயங்கள், பல அதிசயமான மனிதர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு அபூர்வமான திறமை கொண்ட ஒரு மனிதரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிரிட்டனை சேர்ந்தவர் ஸ்டீஃபன் வில்ஷர். இவர்கிட்ட வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு திறமை இருக்கு. என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்ன பார்த்துட்டாருன்னா அதை மனசுல வச்சுட்டு அதை தத்ரூபமாக அப்படியே ரொம்ப அச்சசலா வரையக்கூடிய ஒரு திறமை இருக்கு. இதுல என்ன பெரிய விஷயம், இந்த மாதிரி நிறைய பேர் தத்ரூபம் வரையக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா? இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு ஆளை நேர்ல பார்த்து வரைகிறது, ஒரு இடத்தை நேர்ல பார்த்து வரைகிறதுங்கிறத விட ஒரு நகரத்தையே இவர் வந்து வரையக்கூடியவர். அதுவும் அந்த நகரத்து மேல ஒரு ஹெலிகாப்டர்ல போய் அந்த ஏரியல் வியூவா சில நிமிட நேரங்கள் அந்த நகரத்தை பார்த்துட்டு அதை மனசுல பதிய வச்சுக்கிட்டு அப்படியே அதை வந்ததை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய தான் பார்த்ததை மைண்ட்ல வச்சுட்டு அந்த மெமரியில இருந்து அந்த நகரத்தை மீண்டும் அப்படியே தத்ரூபமாக அதை பார்த்த கட்டிடங்கள், அந்த முக்கியமான இடங்கள், அது எல்லாத்தையும் தத்ரூபமாக வரையக்கூடிய திறமை இந்த ஸ்டீஃபன் வில்ஷர்ட்ட இருக்கு. இப்போ ஒரு ஆளை நேர்ல உட்கார வச்சு அவங்கள பார்த்து பார்த்து வரைகிறது வேற, இல்ல ஒரு இடத்தை பார்த்துட்டு அதை நம்ம மெமரியில பிக்ஸ் பண்ணிட்டு அதை நினைவுபடுத்தி வரைகிறதுங்கிறது வந்து வேற. இப்போ இவர் வந்து அந்த ஒரு ஏரியல் வியூல அந்த நகரத்தை பாக்குறது அப்படிங்கிறப்போ ஒரு சில நிமிட நேரங்கள் தான் பார்க்க முடியும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய முக்கியமான கட்டிடங்கள், முக்கியமான இடங்கள், நினைவு சின்னங்கள், இது எல்லாத்தையும் நினைவுல வச்சுக்கிட்டு வரைகிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே இல்லைங்க. அந்த அபூர்வமான ஒரு திறமை தான் இந்த ஸ்டீஃபன் வில்ஷர்ட்ட இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ நகரங்களை அவர் வந்து சில நிமிட ஏரியல் வியூல பார்த்துக்கிட்டு ரொம்ப தத்ரூபமா வரைஞ்சிருக்காரு ஸ்டீஃபன் வில்ஷர். இந்த ஸ்டீஃபன் வில்ஷர் நியூயார்க் சிட்டியை வந்து தத்ரூபமா ஒரு பத்தொன்பது ஃபீட் கேன்வாஸ்ல வரைஞ்சிருந்தாரு. அது கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அஞ்சு சதுர மைல்ஸ், ஸ்கொயர் மைல்ஸ் இருக்கக்கூடிய அந்த நியூயார்க் சிட்டியை ரொம்ப தத்ரூபமாக இந்த பத்தொன்பது ஃபீட் கேன்வாஸ்ல வரைஞ்சிட்டாரு ஸ்டீஃபன் வில்ஷர். இது எப்படி பண்ணார் அப்படின்னா, அந்த நியூயார்க் சிட்டி மேல ஒரு இருபது நிமிஷம் ஹெலிகாப்டர் ரைட், இருபது நிமிஷம் அந்த ஹெலிகாப்டர் மேல அந்த நியூயார்க் சிட்டியுடைய ஏரியல் வியூவை பார்த்து வச்சுக்கிட்டு அதை தன்னுடைய மனசுல பதிய வச்சு தன்னுடைய மெமரியில இருந்து ரொம்ப தத்ரூபமா இந்த நியூயார்க் சிட்டியை வரைஞ்சாரு ஸ்டீஃபன் வில்ஷர். அது மட்டும் இல்லாம இவருடைய லார்ஜஸ்ட் கேன்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மே ரெண்டாயிரத்தி அஞ்சுல டோக்கியோ சிட்டியை இதே மாதிரி சிட்டி அந்த டோக்கியோ சிட்டி மேல ஹெலிகாப்டர்ல பறந்து அதை பார்த்து அதை மனசுல பதிய வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அடி கேன்வாஸ்ல அந்த டோக்கியோ சிட்டியை ரொம்ப தத்ரூபமா வரைஞ்சாரு ஸ்டீஃபன் வில்ஷர். இந்த டோக்கியோ சிட்டியை வரைகிறதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட காலம் வந்து ஏழு நாட்கள். ஏழு நாட்கள், அதாவது கொஞ்ச நேரம் அந்த ஹெலிகாப்டர்ல பார்த்ததை வச்சு மனசுல வச்சு ஏழு நாட்கள்ல அந்த டோக்கியோ சிட்டியை அப்படியே தத்ரூபமா அந்த கட்டிடங்கள், அதுல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும், முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் மனசுல பதிய வச்சு ரொம்ப தத்ரூபமா ஒரிஜினல் மாதிரியே வரைஞ்சிருந்தாரு ஸ்டீஃபன் வில்ஷர். இந்த ஸ்டீஃபன் வில்ஷர் இப்படி குழந்தையிலே ஒரு பிறவிலேயே இப்படி ஒரு அபூர்வ திறமையோட பிறந்திருக்காருன்னு நம்ம சொன்னாலும் இவருடைய குழந்தை பருவம் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானதா தான் இருந்திருக்கு. ஏன்னா குழந்தையிலே இவருக்கு வந்து ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையா தான் இவர் இருந்திருக்காரு. அதனால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இவருக்கு பேச்சே வரல. ஆனா இவருக்கு வந்து அந்த வயசுலயுமே ஒரு அபூர்வமான வரையக்கூடிய ஒரு திறமை இருந்திருக்கு. அவருடைய ஸ்கூல் டீச்சர்ஸ், அப்புறம் அவங்க அப்பா அம்மா, அவங்க தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாத்தையும் ரொம்ப தத்ரூபமாக பென்சில் டிராயிங்கா பண்ணக்கூடிய திறமை இவர்கிட்ட இருந்திருக்கு. இதை பார்த்து அவருடைய பேரண்ட்ஸ் இவருக்கு டிராயிங்ல நல்ல இன்ட்ரெஸ்டும் டேலண்ட்டும் இருக்கு அப்படின்னு அவரை ஊக்கப்படுத்தினாங்க. இந்த ஸ்டீஃபன் வில்ஷரும் தன்னுடைய திற அதுல தனக்கு திறமை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுல ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு மேலும் பல விஷயங்களை அதை கத்துக்கிட்டாரு. அதுல கத்துக்கிட்டு தன்னுடைய திறமையை அதுல வளர்த்துக்கிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் மெனக்கெட்டது அந்த ஒரு எடுத்த முயற்சிகள் தான் இன்னைக்கு அவர் வந்து ஒரு தனி திறமையானவரா மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் சாதனையாளராகவும் ஒரு அபூர்வ திறமை உள்ள ஒரு மனிதனாகவும் அவரை வந்து இன்னைக்கு இப்படி ஒரு இடத்துல நிக்க வச்சிருக்கு. இந்த ஸ்டீஃபன் வில்ஷருடைய டிராயிங், இந்த சிட்டி டிராயிங் எந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து இவர் ரோம் சிட்டியை வரைஞ்சதுதான். வழக்கம் போல அந்த ரோம் நகரத்தை வந்து ஹெலிகாப்டர்ல பறந்து அதனுடைய ஏரியல் வியூ பார்த்துக்கிட்டு தன்னுடைய மனசுல வச்சுக்கிட்டு அதை அப்படியே தத்ரூபமா வரைஞ்சிருந்தாரு. அதை பார்த்தவங்க எல்லாரும் அவ்வளவு ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அந்த ரோம் நகரத்தை சில நிமிட நேரங்கள் பார்த்துட்டு இவ்வளவு தத்ரூபமா யாரும் வரைய முடியாது. அதுலயும் அந்த ரோம் நகரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இடமான அந்த பாந்தியான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரலாற்று சின்னம், அதுல இருக்கக்கூடிய அந்த பில்லர், அந்த காலம்ஸ், அந்த பில்லர் மாதிரி இருக்க அந்த காலம்ஸ் உடைய எண்ணிக்கையை கூட ரொம்ப துல்லியமாக வரைஞ்சிருக்க வரைஞ்சிருந்தாரு ஸ்டீஃபன் வில்ஷர். இதை பார்த்துட்டு அந்த பார்த்துட்டு உலகமே ஆச்சரியப்பட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு திறமையா ஒரு ரொம்ப துல்லியமாக வரைய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்டீஃபன் வில்ஷர் வந்து தன்னுடைய ஒரு சிட்னி நகரத்தை வரைஞ்சி அதை வந்து ஒரு ஃபண்ட் ரேசிங் ப்ரோக்ராமா, அதாவது அந்த ஆட்டிசம்க்கு ஆட்டிசம் அவேர்னஸுக்காக ஒரு ஃபண்ட் ரேசிங் ப்ரோக்ராமாவும் அதை பண்ணி கொடுத்திருக்காரு ஸ்டீஃபன் வில்ஷர். இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஸ்டீஃபன் வில்ஷர் வரைஞ்ச நியூயார்க் சிட்டியுடைய ஒரு டிராயிங் அமெரிக்காவின் எம்பயர் ஸ்டேட் பில்டிங் உடைய எண்பத்தி ஆறாவது புளோர்ல ஒரு அப்சர்வேஷன் டெக்ல வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவருடைய இன்னொரு நியூயார்க் ஸ்டேட் நியூயார்க் சிட்டியுடைய டிராயிங் வந்து ஜான் எஃப் கென்னடி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ஒரு இருநூத்தி ஐம்பது அடி, அதாவது எழுபத்தி ஆறு மீட்டர் ஒரு பில் போர்டுல இந்த நியூயார்க் சிட்டியுடைய டிராயிங் வைக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு ஜெயிண்ட் சைஸ் ஒரு பில் போர்டுல இவருடைய டிராயிங் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு விளம்பர ஹோர்டிங் சைஸுக்கு இவருடைய டிராயிங் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.